ஆனா உங்களுக்கு எனக்கு என்ன சாட்சி தெரியுமா? அடையாளம் அழிந்தவர்களை மீண்டும் அடையாளப்படுத்தி கொண்டு வந்து நிறுத்துவது பழைய ஏற்பாட்டு சாட்சி, இஸ்ரவேலர் சாட்சி. ஆனால் அடையாளத்தோடு கூட இருக்கிற நம்மை மொத்த அடையாளத்தையும் தொலைத்து விட்டு தேவன் என்கிற ஒரே அடையாளத்தில் நிறுத்துவது தான் நீங்களும் நானும் சாட்சி. லேலூயா. நான் சொல்றது புரியுதா? இப்போ இப்போ நாம பல ஜாதிகள், ஜாதிகள்னா நான் சொல்றது பிரிவுகள், நீங்க நம்ம உடனே இப்படி போயிடாதீங்க, பைபிள்ல படி சொல்றேன். பல பிரிவுகள், கிரேக்கர், யூதர், தமிழர், இப்படி எல்லாரும் இருக்கிறோம். எல்லாரும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்றோம். இப்படி ஏற்றுக்கொண்டோம்னா எல்லாருக்கும் எல்லா மொழியும் இருக்கு, எல்லாம் இருக்கு. இப்படி இருக்கிற நாம அத்தனை பேரும் இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு இனி யூதனும் இல்லை, இனி கிரேக்கனும் இல்லை. நமக்குள்ள எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் இன்னும் ஒரு படி மேல போய் என்ன ஆகும் அப்படின்னா, நான் என்கிற என்னுடைய அடையாளமே தொலைந்து இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழுகிறார். வாசிங்க கலாத்தியருக்கு எழுதின நிருபம், கலாத்தியர் ரெண்டு இருபது. கிறிஸ்துவுடனே சிலுவையில் அறையப்பட்டேன். நல்லா கவனிங்க, செத்தவன் பிரேத குழியிலிருந்து வெளியே வந்தவன் யூதன். இருக்கிற நாம பிரேத குழிக்குள்ள போறது நாம. அதான் பிரேத குழியிலிருந்து வெளியே வந்து மீண்டும் தன் அடையாளத்தை பெற்றுக்கொள்வது யூதனுக்கு சாட்சி. இருக்கிற நாம் நம்முடைய அடையாளங்களை தொலைக்கிறதுக்கான வேலையை செய்வது கர்த்தருக்கு சாட்சி. நான் சொல்றது புரியுதா? இப்போ நான் சிலுவையில் அறையப்பட்டேன், வாசிங்க, ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இப்போ நான் அல்ல, யார் பிழைத்திருக்கிறது? கிறிஸ்துவே. அப்படி அர்த்தம் என்ன அப்படின்னா, என்னுடைய மாம்ச அடையாளம் தொலைய தொடங்கணும், என்னுடைய மாம்சம் சிலுவையில் அறையப்படணும். அறையப்பட்டு நான் என்னுடைய அடையாளத்தை தொலைக்கணும். என்ன அடையாளம் இருக்குது? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாளம் இருக்குது. என்ன அடையாளம் இருக்கு? நாம இப்போ ஓவரால் அடையாளத்துக்கு போக வேண்டாம். அவங்க தமிழர், அவங்க வந்து கன்னடர், இவங்க மலையாளி, அந்த அடையாளத்துக்கு போக வேண்டாம். இப்போ நம்முடைய பர்சனல் அடையாளத்துக்கு வாங்க. இப்போ நம்மளை பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க? இவர் கொஞ்சம் கோவக்காரரு, இவர் கொஞ்சம் மூர்க்கமானவர், ஆள் பார்க்கறதுக்கு தான் சைலண்டாக இருக்கிறாரு, ஒரு காலத்தில் இவர் குடிகாரரு, ஒரு காலத்தில் இவர் அந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எப்ப நான் இயேசுவை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தேனோ என்னுடைய மாம்ச அடையாளம் தொலைகிறது. இப்போ இவரு கிறிஸ்தவர், கிறிஸ்துவை உடையவர். போக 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 என்னுடைய மொத்த மாம்ச அடையாளமும் தொலைந்து நான் முழுவதுமாக குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் மாறுகிறேன். என் சாயல் அழிகிறது, என்னுடைய மாம்சத்துக்குரிய கிரியைகள் அழிகிறது, மாம்ச சுபாவங்கள் அழிகிறது. அழிந்து விட்டு என்னைக்கு நான் முழுவதுமாக கிறிஸ்துவின் சாயலுக்கு மாறுகிறேனோ, என்னை பார்க்கிறவன் கிறிஸ்துவை பார்க்கணும்.
என்னை பார்க்கிறவனுக்கு எப்ப வரைக்கும் என்னுடைய காரியங்கள் ஞாபகம் வந்துகிட்டே இருக்குதோ நான் இன்னும் சாகலேன்னு அர்த்தம். நான் செத்துட்டேன்னா அவனுக்கு என்ன அடையாளம் இருக்காது. இப்போ எவ்வளோ கோபக்காரனா இருக்கட்டும், என் மேல கோபம் உள்ளவனா இருக்கட்டும், ஒரு பத்து இருபது வருஷம் கழிச்சு அவனுக்கு முன்னாடி கொண்டு போய் செத்து போன என்னுடைய எலும்பை வச்சா, சொல்லாம கொள்ளாம வச்சோம்னா அவனால் அந்த எலும்பை பார்த்து கோவப்பட முடியுமா? முதல்ல அவனுக்கு அது யாருன்னே தெரியாது. அதே நேரத்தில் என் பாடியை, டெட் பாடியை கூட கொண்டு போய் வைங்க அந்த இடத்துல. இப்போ அவன் சொல்லுவான், இவன் ஒரு காலத்தில் என்னை என்ன பாடுபடுத்தினான் தெரியுமா, இவன் ஒரு காலத்தில் என்கிட்ட கடன் வாங்கினான் தெரியுமா, ஒரு காலத்தில் இவன் எப்படி கெட்ட வார்த்தை பேசுவான் தெரியுமா. ஏன்னா இன்னும் எனக்கு என்ன இருக்குது மேலே, அந்த அடையாளம் இருக்கிற வரைக்கும் அவன் என்னை குறித்து பேசிக்கொண்டே இருப்பான். எப்ப என்னுடைய அடையாளம் மாறுகிறதோ, தொலைகிறதோ, எப்ப நான் கிறிஸ்துவின் சாயலை அடைகிறேனோ அன்னைக்கு அவன் என்னை குறித்து பேச மாட்டான், கிறிஸ்துவை குறித்து பேசுவான். நான் கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் மாறுவேன். நான் சொல்றது புரியுதுங்களா? அப்ப என்னுடைய அடையாளம் என்ன ஆகணும்? தொலைந்து போன அடையாளத்தை பெற்றுக்கொள்வது யூதனுக்கு சாட்சி, இருக்கிற என் அடையாளத்தை தொலைப்பது கிறிஸ்துவுக்கு சாட்சி. எப்ப தொலைதா என்னுடைய மாம்ச அடையாளம் தொலைதா? எனக்குள்ள காணப்படுகிற கிறிஸ்துவின் கிறிஸ்துவுக்கு விரோதமாய் செயல்படுகிற மாம்ச அடையாளம் தொலைதா? தொலைக்கணும், எல்லாத்தையும் தொலைக்கணும், ஒவ்வொன்றையும் தொலைக்கணும். சிந்தனையில் ஆரம்பிச்சு, செயல்ல ஆரம்பிச்சு, பார்வையில் ஆரம்பிச்சு, பேச்சில் ஆரம்பிச்சு எல்லாத்தையும் தொலைக்கணும். தொலைக்க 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 எனக்குள்ள இருக்கிற சுபாவங்கள் மாற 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 ஒரு நாள் நம்மை குறித்து அவர்கள் சாட்சி கொடுக்கணும். நீ பழையபடி இல்லையே. இப்போ நம்மளை பார்க்கும்போது சொல்லணும், உனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வருதே. ஒரு நாள் சொல்லுவான், இவன் ஒரு காலத்துல இருந்த மாதிரியே இல்லைங்க, இப்போ இவன் புதுசா இருக்கான், இவன் வேற மாதிரி இருக்காங்க. ஏன் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவன் நான் பார்த்துருக்கிறேன், இவன் எப்படி இருப்பான் தெரியுமா, இப்போ என்டையர்லி டிஃபரண்ட். ஏன்? இவன் அந்த அடையாளத்தை தொலைத்து விட்டான், கிறிஸ்துவின் அடையாளத்தை அவன் பெற்றுக்கொண்டான். அந்த அடையாளம் வரணும். தொலைத்ததை பெற்றுக்கொண்டு உலகத்துக்கு சாட்சியாய் நிற்கிறவன் யூதன். இருக்கிறதை தொலைத்து விட்டு ஆவியிலே சாட்சியாய் நிற்கிறவன் தான் கிறிஸ்தவன். நீங்கள் அந்த அடையாளத்தில் இருக்கிறோமா? மாறி இருக்குதா? மாற முடியுமா? மாறாத வரைக்கும் நீ கிறிஸ்துவுக்கு சாட்சி கிடையாது. மாறாத வரைக்கும் கிறிஸ்து உன்னை சாட்சியாய் ஏற்றுக்கொள்ள முடியாது. தொலைக்கணும். இதே பவுல் இஸ்ரவேலுக்குள்ளே வரும்போது சபை பயப்படுது அவனை பார்த்து. அவன் சபையை துன்பப்படுத்தினவன் அல்லவா? அனனியாவே சொல்றான், ஆண்டவர் சொல்றார், நீ போய் அவனை அபிஷேகம் பண்ணுப்பா. நேர்த்தருவில் இருக்கிறான். ஆண்டவரே, அவன் சபைகளை துன்பப்படுத்தினவன், எனக்கு தெரியும், நீ போ. ஒரு நாள் அதே எருசலேமுக்கு மீண்டும் பவுல் வருகிறான். ஒரு திரளான கூட்டம் பவுலை பார்க்க ஓடி வருகிறது. ஏன்? பவுலின் அடையாளம் மாறிவிட்டது.
பவுலுடைய சுபாவங்கள் மாறிடுச்சு. அன்னைக்கு பவுலை பார்த்தா பயந்து ஓடின கூட்டம் இன்னைக்கு அவனை தேடி ஓடி வருது. அன்னைக்கு பவுலை கண்டு அடிச்சு உதைச்ச கூட்டம் இன்னைக்கு அவனை தேடி ஓடி வருது. காரணம், அடையாளம் மாறிடுச்சு. அடையாளம் மாறிடுச்சு. உனக்கு எனக்கு அந்த அடையாளம் மாறணும். ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது சொல்லுது, குமாரனின் சாயலுக்கு ஒப்பா இருக்கும்படி தேவன் எவர்களை முன்னறிந்தார். தம்முடைய ஒரே பேரான குமாரன், அவர் இப்பொழுது முதற் பேரானவராய் மாறி, நாம் இப்ப எப்படி மாறணுமா? குமாரனின் சாயலுக்கு ஒப்பா மாறணும். அது எப்படிங்க முடியும்? நிறைய பேர் சொல்றான், அது எப்படி முடியும்? சுபாவம்லாம் மாறாது, அது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கதான் செய்யும், அதெல்லாம் மாறாது. மாறணும். அதுக்குத்தான் கர்த்தர் உன்னை சாட்சியா வச்சிருக்கிறார். நீ மாறத்துக்காக தான் சபைக்கு வரீங்க. அந்த சுபாவத்தை அடைய வைக்கிறதுக்கு தான் வசனம். உங்களை கிறிஸ்துவின் சாயலை மாத்துறதுக்கு தான். திருப்பியும் சொல்றேன், உங்களை கிறிஸ்துவின் சாயலுக்கு மாத்துறதுக்கு தான் சபை, அதுக்கு தான் வசனம். வேற எதுக்காகவும் சபை கிடையாது. சபையை தவிர வேறு எங்கும் நீ கிறிஸ்துவின் சாயலை அடைவதற்கான உபதேசம் கிடையாது. பணக்காரன் ஆவறதுக்கு சபையை தவிர உலகத்துல நிறைய அட்வைஸ் இருக்கு. நீங்க பெரிய கிராஜுவேட் ஆகிறதுக்கு சபையை தவிர வெளியே எவ்வளவோ இடம் இருக்கு. ஏன் உங்களுக்கு என்னென்ன உலக பிரகாரமா வேணுமோ அத்தனையும் கொடுக்கறதுக்கு உலகத்துல எத்தனையோ வழிகள் இருக்கு. ஆனா கிறிஸ்துவின் சாயலை அடைவதற்கு, அதை சொல்லிக் கொடுப்பதற்கு சபையை தவிர வேறொரு இடம் கிடையவே கிடையாது. அதுக்கு தான் நீங்க இங்க வரீங்க. எப்பவுமே நான் சொல்லுவேன், உலகம் கொடுக்கிறதையே சபையும் கொடுக்கிறது என்று சொன்னால் நாம் சபைக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. உலகத்திலிருந்தே வாங்கிக்கலாம். நிறைய பேர் அப்படி போதிக்கிறாங்க, நிறைய பேர் அதுக்கு சபைக்கும் வராங்க. நாம எப்படியாவது, எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இவ்வளோ செய்தி கேட்குறாங்க, பார்க்க வருவாங்க. பார்க்க வரும்போது அவங்க ஜப குறிப்பு என்னவா இருக்கும்னா ஆச்சரியமா இருக்கும். அவங்க ஜப குறிப்பு என்னவா இருக்கும் அப்படின்னா ஒரு ஆச்சரியமா இருக்கும். என்னவா இருக்கும்? பாஸ்டர், ரொம்ப நாளாக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், எப்படியாவது நாங்கள் ஒரு வீடு கட்டிடணும். முக்கால் மணி நேரம் வேஸ்ட்டு பேசி, முக்கால் மணி நேரம் வேஸ்ட். முடியும் போது உன்னுடைய ஜப குறிப்பு எதுவாக தான் இருக்கு? திருப்பியும் உலகத்தில் ஒரு வீடு கட்டணுங்கிறது தான் இருக்கு. உடனே அப்போ உலகத்தில் எங்களுக்கு வீடு தேவையில்லையா? உனக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இப்போ நீங்க பாருங்க, உங்க பையனுக்கு எதிர்காலத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் நீங்க என்ன பண்ணிடுவீங்க? ரெடி பண்ணி வச்சிருவீங்க. ஆனா ஏன் ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க? அங்க போன உடனே டீச்சர், ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர் அங்க போன உடனே காஃபி போடுவது எப்படி, அடுத்து சாம்பார் வைப்பது எப்படி, அடுத்து அங்கே போன உடனே துணி துவைப்பது எப்படி உங்கள் பையனுக்கு சொல்லி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நான் அவனை அனுப்புனது இன்ஜினியரிங்கோ டாக்டருக்கோ படிக்கிறதுக்கு அனுப்பியிருக்கேன். துணி துவைக்கிறது, குழம்பு வைக்கிறது, பல்லு விளக்குறதெல்லாம் நானே சொல்லி கொடுத்துருவேன். நான் நான் சொல்றது புரியுதா? அதை நானே வெளியே சொல்லி கொடுத்துருவேன். என்னால் சொல்லி கொடுக்க முடியாதுன்னு ஒன்று இருக்கு, அதுக்கு தான் என் பையனை இங்கே அனுப்பிச்சு வச்சிருக்கிறேன். அதை ஏன் நீ சொல்லி கொடுக்கறதா நான் ஏன் இங்கே அனுப்பணும்? இதே கேள்விதான் சபைக்கும். உலகம் சொல்லிக் கொடுக்க முடியாத ஒன்று இருக்கு, அதை சொல்லிக் கொடுப்பதுக்காகத்தான் நீங்கள் இங்கே வருகிறீர்கள். You are here. நீங்க உலகத்துல சொல்லிக் கொடுக்கிற அதையே தெரிஞ்சுக்கிறதுக்கு இங்க வரீங்கன்னா இங்க நீங்க வர வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப அந்த உலகத்துல இருக்கிற ஆசீர்வாதம் மேன்மைகள் எதுவுமே எங்களுக்கு இல்லையா? நீ இதையெல்லாம் நீ இதை படிப்பா, அது கிடைக்கும். நீ ஒழுங்கா படி, நல்ல சம்பளம் கிடைக்கும். நீ அழகா பாஸ் பண்ணு, எதிர்காலம் நல்லா அமையும். நீ இங்க கிறிஸ்துவுக்கு உண்மை உள்ளவனாயிரு, உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். நீ இதை விட்டுற, பேச விட்டுற. அதைத்தான் திருப்பி திருப்பி சொல்றேன். இங்கே சொல்லிக் கொடுக்கிறது என்ன? குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் மாற வேண்டும். நீ மாறுறதுக்கு என்ன செய்யணுமோ அதுதான் சபை சொல்லிக் கொடுக்கணும். அதை படிக்கத்தான் நீங்களும் வரணும். உங்க மென்டாலிட்டியே மாறணும். இங்க வரும்போதே நான் எப்படி கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாய் மாறுறது? தொலைத்த சாயலை பெற்றுக்கொண்டவன் யூதன், என் மாம்ச சாயலை இழந்து தேவ சாயலை பெற்றுக்கொள்ளுகிறவன் ஆவிக்குரியவன். அதான் ரெண்டாவது சாட்சிகளாக இருப்பீர்கள்.